அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு புது வரலாறு.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல.
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ, நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராரு புது வரலாறு. தமிழன் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு புது வரலாறு. திட்டம் திட்டம் எத்தனை திட்டம், தமிழ்நாடு அடுத்த கட்டம்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான்.
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம், குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்,
மக்களை தேடி மருத்துவம், கலைஞரின் கனவு இல்லம், இன்னுயிர் காப்போம். ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒடுக்கும் ஆள ஓட விட்டதாரு? உண்மைக்காக ஒலிக்கும் குரல் யாரு? சமூக நீதி காக்கும் கோட்டை யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின் வராரு புது வரலாறு. தமிழன் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு புது வரலாறு.
75 ஆண்டா உழைக்க இந்த கட்சி நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச கட்சி. துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கு கட்சி, எதிரி நுழை சந்தெல்லாம் அடைச்சி வச்ச கட்சி.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்கள் விலகும்.
எந்த சாவா இருந்தாலும் சார் எங்க ஆள
ஸ்டாலின், ஸ்டாலின் வராரு புது வரலாறு. தமிழன் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு புது வரலாறு.
இது சும்மா தொடக்கம் தான். திராவிட மாடலோட வெர்ஷன் 2.0 இனிதான் லோடிங்.
காத்தில் இருப்பு பரவச்சுன்னா எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா யாரு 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 யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின். தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகத்தில் உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல. ஸ்டாலின் வராது புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராது புது வரலாறு.
தீட்டின ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல
நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஸ்டாலின் வராது புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராது புது வரலாறு. திட்டம் திட்டம் எத்தனை திட்டம், தமிழ்நாடே அடுத்த கட்டம்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான்.
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம், குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்,
மக்களை தேடி மருத்துவம், கலைஞரின் கனவு இல்லம், இன்னுயிர் காப்போம். ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒடுக்கும் ஆள ஓட விட்டதாரு? உண்மைக்காக ஒலிக்கும் குரல் யாரு? சமூக நீதி காக்கும் கோட்டை யாரு? ஸ்டாலின், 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 ஸ்டாலின் வராது புது வரலாறு, தமிழர் வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராது புது வரலாறு.
75 ஆண்டா உழைக்கு இந்த கட்சி நாம வாழும் மண்ணுக்கு பேரு வச்ச கட்சி. துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கும் கட்சி, எதிரி நுழை சந்தெல்லாம் அடைச்சி வச்ச கட்சி.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்கள் விலகும்.
எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
ஸ்டாலின், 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 ஸ்டாலின் வராது.
வரலாறு தமிழ வீரம் அது அடங்காது, எவன பார்த்தும் அது பணியாது. ஸ்டாலின் வராரு புது வரலாறு.
இது
முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்க விலகும். பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம்.
வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விடையதும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி யூக வியூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி தர்ம பராக்கிரம திருநிதி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இது பனங்காட்டு நெறி. எந்த சலசலப்புக்கு நாம் அஞ்சிட மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
வெறும் சொல்லோடு மட்டுமல்லாமல் செயலிலும் அதை தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் நமது கழக தலைவர் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்றோம். அங்கே மேலே இருக்கும் இளைஞரணி நிர்வாகிகள் தயவு செய்து கீழே. கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் திராவிட மாடல் முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் கழக தலைவர்
வாழ்க! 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 வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! இளைஞர் அணி வெல்கவே! எழுக எழுக எழுகவே! எழுக எழுக எழுகவே! இளைஞர் அணி எழுகவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! இளந்தலைவர் வாழ்கவே! எழுக எழுக எழுகவே!
எழுக எழுக எழுகவே! இளைஞர் அணி எழுகவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! இளம் தலைவர் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! எழுக எழுக எழுகவே! எழுக எழுக எழுகவே! இளைஞர் அணி எழுகவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! எழுக எழுக எழுகவே! இளைஞர் அணி எழுகவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்கவே!
கழக தலைவர் வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! இளம் தலைவர் வாழ்கவே! எழுக எழுக எழுகவே! இளைஞர் அணி எழுகவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
கழக தலைவர் வாழ்கவே!
கழக தலைவர் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
கழக தலைவர் வாழ்கவே!
கழக தலைவர் வாழ்கவே!
திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா.
அந்த அங்க மேலே இருக்கும் இளைஞரணி நிர்வாகிகள் தயவு செய்து கீழே இறங்க.